திரைப்பட இயக்குனர் திரு பாண்டிராஜ் அவர்கள் வந்திருக்கிறார். அவரை வரவேற்று அவருடைய கருத்துக்களையும் நாம் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சொல்லுங்க, உச்சநீதிமன்றம் தடை விதித்திருப்பது காரணமாக கடந்த 2 ஆண்டுகளாக ஜல்லிக்கட்டு நடைபெறாமல் பொங்கல் எப்படி ஒரு கருப்பு பொங்கலாகவே தமிழக மக்களால் அனுசரிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த பொங்கலும் இந்த பொங்கலுக்காவது ஜல்லிக்கட்டு நடைபெறும் என்று மக்கள் நம்பிக்கையோடு பல போராட்டங்களில் ஈடுபட்டனர். அப்பொழுதும் தடையை மீறி சில இடங்களில் ஜல்லிக்கட்டு நடந்தது. இந்த ஜல்லிக்கட்டு இல்லாமல் நடந்த இந்த பொங்கலை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அதை நீங்களே சொல்லிட்டீங்களே கருப்பு பொங்கல் அப்படின்னு. இது ஒரு பொங்கலாகவே இல்லை, அவ்வளோதான். ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய அடையாளம். நான் இந்த இடத்துல வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு இயக்குனர், தயாரிப்பாளர் அப்படி இல்லை, நான் அப்படி வரவே இல்லை. நான் ஒரு விவசாயியை தான் வந்திருக்கேன். நீங்கள் கூட கீழே கூட பேர் போடுவீங்கல்ல, பாண்டிராஜ் இயக்குனர், அப்படி போடாதீங்க, விவசாயினே போடுங்க. ஒரு விவசாயியாக வந்து எங்களுடைய பிரச்சனையை சொல்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன்.
பாண்டியராஜ் விவசாயி அப்படின்னு
விவசாயினே போட்டுக்குங்க. ஏன்னா இயக்குனர், தயாரிப்பாளர் அப்படின்லாம் நீங்கள் போடாதீங்க. நான் ஒரு விவசாயியாக, ஏன்னா நான் விவசாய குடும்பம், எங்கள் அப்பா விவசாயி, நானும் ஒரு விவசாயி. என்னுடைய 22 வயசு வரைக்கும் விவசாயம் பார்த்துட்டு புதுக்கோட்டையில் வந்து ஒரு கந்தக பூமி எங்கள் இடமே. விவசாயம் பண்ண முடியாததுனால தான் இங்கே இந்த மாதிரி வந்திருக்கேன். அதனால் வந்து நான் விவசாயியாக இங்கே உட்காந்து எங்களுடைய பிரச்சனைகளை பேசுறதுக்காக தான் நான் இங்கே கூப்பிட்ட உடனே நான் முதல்ல இங்கே வந்திருக்கேன். ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய அடையாளம். அது எல்லாரும் தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அது வந்து ஒரு ஒரு மாடு, ஏன்னா நான் மாடு மேய்ச்சிருக்கேன், மாடு வளர்த்துருக்கேன், ஜல்லிக்கட்டு மாடு வளர்த்துருக்கோம். அந்த மாட்டை கூடிய கொண்ட களத்தில் இறங்கி எவ்வளவு சந்தோஷம் அடைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது எனக்கு நான் கண்கூட பார்த்துருக்கேன். அந்த ஒரு மாட்டை பழக்கிறதே வந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு இது. எல்லாருமே இப்போ வந்து அந்த அமைப்புகள் வந்து எல்லாரும் மாட்டை வந்து நாங்கள் கொடுமைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்கு தெரிஞ்சு கொடுமை அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது.
சார், இந்த இடத்துல தான் நான் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
ம்
நீங்கள் இயக்குனர் இல்லாமல் நான் ஒரு விவசாயியை அறிமுகமாகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
இந்த ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் ஒரு விவசாயி, எப்படியெல்லாம் அந்த காளைகளுக்கு பயிற்சி கொடுத்து வளர்ப்பாங்க அதை சொல்லுங்கள் சார்.
ஆமாம், நல்லா. அது ஒரு பெரிய கலை. மாடு வளர்க்குறது வந்து அந்த காளையை வளர்க்குறதே ஒரு கலை தான். என்ன அப்படின்னா, ஒரு பசு கன்று போடும். அந்த கன்று போடும்போதே ஃபஸ்ட்டு வந்து அது வந்து காலங்கண்ணா இதுவான்னு பார்ப்போம். அது அது காளைக்கான இது இருந்தது அப்படின்னம்னா, அது கொஞ்சம் நாள் வளர்ந்த உடனே அந்த பாலை குடிச்சு புட்டு அது துள்ளி திரிகிற லாவகத்திலேயே வந்து அது எப்படி வரும் அப்படின்னு, மந்தமாக இருந்துச்சுன்னா இது மந்தி அப்படிம்பாங்க. அது மாட்டுக்கு பேர் மந்தி மாடு அப்படின்னு சொல்லி அதை ஒதுக்கி அது வேறு எதுக்கானது பண்ணும். வேறு மாதிரி இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து விவசாயத்துக்கு ஏறு உழுகிறதுக்கு பழக்கப்படுத்துவோம். நல்லா ஆக்டிவாக பயங்கர உற்சாகமாக ஓடுறதுல வந்து, ஏன்னா அந்த பாலை வந்து தாய்ப்பால் பசும்பாலை குடித்த உடனே அதுக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு உற்சாகம் கிடைக்கும். அது ஓடுறது லாவகத்தை வச்சே வந்து இது வந்து மஞ்சரட்டுக்கான இது அப்படிங்கிறத பிரிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த மாட்டை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பழப்போம். ஏப்பு காமிக்கிறது அப்படிம்பாங்க. அதாவது அந்த மாடை முட்டை வைக்கிறது, குழந்தைய முத கொண்டு விட்டு பார்ப்போம். அது வந்து இது பண்ணோம்னா அது கொஞ்சம் சும்மா முட்டுறது மாதிரி வரும், அதுவும் நடிக்கும், நம்மளும் நடிப்போம். ஸோ அந்த மாடை கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் பக்குவப்படுத்துவோம். அப்புறம் கொஞ்சமாக கொம்பு சீவுறது வந்து அந்த கொம்பு எப்படி வருது அப்படின்னு பார்க்க ஆரம்பிப்போம். நல்லா அழகாக லாபமாக இப்படி கொம்பு வந்துச்சு அப்படின்னா இது கன்ஃபார்மாக ஜல்லிக்கட்டுக்கு தான் அப்படிங்கிறது இது பண்ணுவோம். அதை வந்து இது இருக்குல்ல பீங்கான், அந்த பீங்கானை வச்சு அதை அழகாக நீவி விடுவோம். அது சீருக்கு அதில் வந்து தேங்காய் எண்ணெய் மற்ற ஆயிலெலாம் போட்டு அதை வந்து அந்த கொம்பு வந்து நல்லா ஷார்ப்பாக வரணும் அப்படிங்கிறதுக்காகவே அது ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்கும். அப்புறம் சும்மா நாளும் கூட்டியாக கொண்டா கொள்ளக்காட்டு பக்கம் மாடு மேய்க்கும் போது அதை கொள்ளக்காட்டுக்குள்ளே வச்சு ஒரு 5-6 பேர் நின்று அதை ஏப்பு காமிப்பான், அது எப்படி ஓடுது, எப்படி தப்பிச்சு போகுது அப்படிங்கிறதான். இப்படி ஒவ்வொரு இதுலேயுமே அந்த அந்த மாட்டை வந்து நாங்கள் இது பண்ணுவோம். அதே வந்து அதுக்கு வந்து கொடுக்குற உணவே வேறு மாதிரி இருக்கும். புண்ணாக்குலேயே வந்து எரம்பு புண்ணாக்கு வகைகள் இருக்குது. அதே மாதிரி அதுக்கு வந்து தனி புண்ணாக்கு, தனி விதமான உணவு வகைகள் முதற்கொண்டு கொடுத்து வளர்ப்போம். எப்படி நீங்கள் வந்து ஜிம்முக்கு போகிறீங்க, ஒரு ஓட்டப்பந்தய வீரனை எப்படி நீங்கள் உருவாக்குறீங்களோ அந்த மாதிரி தான் நாங்கள் ஜல்லிக்கட்டு காளையை நாங்கள் உருவாக்குவோம்.
நிச்சயமா சார். இன்னும் நம்ம இது தொடர்பான நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, ஒரு மாட்டை எப்படியெல்லாம் இந்த ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்தும் காளைகளை எப்படியெல்லாம் வளர்ப்பாங்க அப்படின்னு சொல்லி. இன்னொரு குற்றச்சாட்டு ஒன்று வைக்கிறாங்க, என்ன அப்படின்னா ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கிறதுனால வருங்காலத்தில் விவசாயமே அழியுன்ற அபாயத்துக்கு நாம் போயிடுவோம், அதனால் இதில் நம்ம ஜல்லிக்கட்டை மீட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் கரெக்டாக இருக்கும் சார்?
கண்டிப்பாக உண்மைதான். விவசாயம் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட இப்போ அழிஞ்சுக்கிட்டு இருக்குது. அது இப்போ நான் இங்கே வந்ததுக்கு காரணம் இது ஜல்லிக்கட்டுக்காக போராடுறோம் அப்போது ரொம்ப சந்தோஷமான விஷயம். மாணவர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், மக்கள், குழந்தைகளோட எல்லாரும் கொண்டு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இது வந்து ஒரு ஜல்லிக்கட்டு பிரச்சனை மட்டும் கிடையாது, ஒரு விவசாயத்தை பற்றியான ஒரு பிரச்சனையாகவும் நம்ம இதை எடுத்துக்கணும். ஏன்னா வந்து மாடு மட்டுமல்ல, விவசாயமும் அழிஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்போ நான் சிராவயல் மஞ்சரட்டுக்காக நான் போயிருந்தேன். அங்கே பார்த்தா இதுக்கு முன்னால் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் போயிருக்கேன். எங்கிட்டு பார்த்தாலும் பச்சை பசேர்னு ஒரே கருதுவாக இருக்கும். இப்போ அது எதுவுமே கிடையாது, வெறும் மொட்டைக்காடாக கிடக்குது. விவசாயமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விவசாய உழவாளி கணக்கு பார்த்தா உலக்கு கூட மிஞ்சாதுன்னு சொல்லுவாங்க. அதே ஒரு விவசாயி நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காரு, என்ன நல்லா போயிட்டு இருக்கா அப்படின்னா, எங்கப்பா ஏதோ வகுத்துக்கும் மாட்டுக்கு வைக்கலும் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இங்கே முக்கியமாக அவர் என்ன சொல்றாரு, தன்னுடைய வகுத்துக்கும் மாட்டுடைய வகுத்துக்கும் கிடைக்குது, அது மாடையும் தன்னுடைய இதுவாதுங்கிறது இதுதான் விவசாயியுடைய இது. விவசாயம் மாடும் ஒன்றுங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு சிட்டியில் நம்ம குழந்தைகளை வளர்க்குறத விட வில்லேஜில் வந்து மாட்டை வளர்க்குறது அக்கறை வந்து பயங்கர அதிகம் விவசாயியாக. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு மாட்டை வந்து ஒரு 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 நிகழ்வு சொல்லணும் கண்டிப்பாக. இப்போ ஒரு கல்யாணத்துக்கு நம்ம போயிருக்கோம் அப்படின்னா, ஒரு வெளியூருக்கு கல்யாணத்துக்கு போயிருப்போம். அப்போ வந்து இப்போ கூட சமீபத்தில் கூட பார்த்தேன், சாத்தையா அப்படின்னு ஒரு அண்ணனுடைய கல்யாணத்தில் போய் கலந்துக்கிட்டு இருக்கேன். அவர் நண்பரோட பேசிக்கிட்டு இருக்கேன். சரி சரி நான் வரட்டுங்களா அப்படின்னு இருக்காரு. என்ன அப்படின்னா, இல்லை மாடு தனியாக கட்டி கிடக்குது, தண்ணி விடாமல் இது பண்ணாமல் விட்டேன். அதாவது மாடு கல்யாணத்தில் அவர் சாப்பிடாம மாடு கட்டி கிடக்குது, அந்த மாட்டை போய் நான் கவனிக்கணும், அதாவது அதுக்கு போய் தண்ணி காமிக்கணும், இல்லைன்னா அவன் வயலுக்கு ஓட்டி போகணும் அப்படிங்கிற அந்த அக்கறை தான் வந்து விவசாயியுடைய அக்கறை. இந்த மாடு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, அந்த மாடுடைய எரு இருக்குது தெரியுங்களா, சாணம். அந்த சாணம் தான் வந்து விவசாயத்துக்கு முக்கியமான ஒரு மூலப்பொருள். இன்னைக்கு வந்து விவசாயத்தை வந்து உரம் அப்படிங்கிற முறையில் கண்டதெல்லாம் போட்டு விவசாயத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து என்னன்னா, ஒரு கீரையில் வந்து பூச்சி அரிச்சிருந்துச்சா அது நல்ல கீரை இல்லைன்னு சொல்கிறோம், அதுதான் நல்ல கீரை. அதே மாதிரி ஒவ்வொரு கத்திரிக்காயில் வந்து பூச்சி இல்லை, பூச்சி இருந்துச்சுன்னா அது நல்ல கத்திரிக்காய் இல்லைன்னு சொல்லுவோம். பூச்சி இருந்தால் தான் அது நல்ல கத்திரிக்காய். நீ மாட்டுச்சாணத்தை உண்மையாக போட்டு விவசாயம் பண்ணும்போது தான் அது நல்ல விவசாயமாகவும் நல்ல செழிப்பான நம்ம உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு விஷயமாகவும் வருது. அதனால தான் விவசாயமும் அழிஞ்சு போயிருன்னு சொல்கிறாங்க. இந்த மாட்டை நீங்கள் அழிச்சிங்கன்னா விவசாயமும் கண்டு அழிப்போம். பீட்டாவுடைய நோக்கமே மாட்டை அழிச்சிட்டிங்கன்னா விவசாயமும் அழிஞ்சு போயிடும். ஒட்டுமொத்த நம்ம சமூகத்தை அழிக்கிறதுக்கான திட்டமிடல் தான் இந்த பீட்டாங்கிறதுடைய நோக்கமே. அதான் விவசாயமும் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட மாடுகள் மட்டும் இல்லை, விவசாயமும் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த டயத்தில் நம்ம எல்லாரும் குரல் கொடுக்க வேண்டியது, எல்லாருமா சேர்ந்து ஜல்லிக்கட்டோடு சேர்ந்து விவசாயத்தையும் குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம்.
இப்போ வந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக இளைஞர்கள் எப்படி சொல்றது, யங்ஸ்டர்ஸ் அப்படின்னாவே சமூக வலைத்தளங்களை எப்படி சொல்றது, ஒரு பொழுதுபோக்கிற்காக மட்டும்தான் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை தகர்த்தெறிந்து இப்போ வந்து ஒரு பொது விஷயத்திற்காக பயன்படுத்தியிருக்கிறார்கள். இந்த இளைஞர்களின் சக்தியை ஜல்லிக்கட்டு போன்று விவசாயத்திற்கு எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம் சார்?
கண்டிப்பாக உண்மையிலேயே வந்து இன்னைக்கு உள்ள இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் எல்லாரையும் இப்போ வெளில பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட பசங்க கூட ஒரு இடத்துல மீறின பிச்சில் போய் உட்காந்துடலாம். பொண்ணுங்க எப்படிங்க போய் ஒதுங்குறது கூட இடம் இல்லாமல் அது எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு தன் அடையாளத்துக்காக போராடுற சகோதரிகள் அனைவருக்கும் முதல்ல நம்ம சல்யூட் அடிச்சு ஆகணும். கண்டிப்பாக பசங்க இன்னைக்குள்ள பசங்க வாட்ஸ்அப்பில் இருப்பாங்க, Facebookல இருப்பாங்க, Twitterல இருப்பாங்க அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தான். இல்லை இல்லை, பொது பிரச்சனைனா நாங்கள் வந்து மெரினாவிலையும் உட்காருவோம், இதில் அலங்காநல்லூர்லேயும் உட்காருவோம். இன்னைக்கு புதுக்கோட்டையில் வந்து எங்கள் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து உட்காந்துருக்காங்க. கண்டிப்பாக இதை வந்து நம்ம ஒரு கோரஸாகவும் ஒரு ஒரு இதுக்கு மட்டும் ஜல்லிக்கட்டுக்கு மட்டும் நம்ம குரல் கொடுத்துட்டு ஒதுங்கிடாமல் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும், காவிரி பிரச்சனையிலிருந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும், விவசாயத்திலிருந்து கல்வியிலிருந்து எல்லா பிரச்சனைக்கும் ஒன்று சேர்ந்து இந்த கோஷத்தை இதுனோம்னா கண்டிப்பாக இப்போவே கவர்மெண்ட் ஆடி பார்த்து பயந்து போய் தான் இருப்பாங்க. அன்றைக்கி கூடுற கூட்டத்தை பார்த்து எல்லாமே வந்து ஆளுங்கட்சியிலேருந்து எதிர்கட்சியிலேருந்து எல்லாருக்குமே என்னடா இப்படி ஒன்று முடியுமா அப்படிங்கிற ஒரு பயத்தை கொடுத்துருக்கோம். இந்த பயம் பயமாக மட்டும் இல்லாமல் இதை கரெக்டாக போய் கொண்டு போய் சேர்த்து எல்லாத்துக்கும் குரல் கொடுத்தது. இந்த குரல்கள், இந்த உரிமை குரல், எல்லா குரலுமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பயன்படுத்த முடியும். விவேகானந்தர் சொன்னது மாதிரி 100 இளைஞர்களுக்கு கொடுங்க, நான் அந்த இதை மாற்றி இந்தியாவை மாற்றி காமிக்கிறேன்னு சொன்னது மாதிரி இன்னைக்கு விவேகானந்தருடைய இதுக்கு முன்னால் தான் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் உட்காந்துருக்காங்க. கண்டிப்பாக மெரினா அப்படிங்கிறது வந்து என் வாழ்வியல மாட்டின ஒரு விஷயம் தயாரிப்பாளராக. அதே மாதிரி ரொம்ப விஷயங்கள் மெரினாவில் தான் நடந்து பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த இந்த விதமான இன்னைக்கு இந்த கூடியிருக்க கூட்டம் கண்டிப்பாக நம்முடைய இளைஞர்கள் மூலமாக கண்டிப்பாக ஒரு நம்ம நினச்சதை அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. எனக்கு வந்து ஜல்லிக்கட்டு, இந்த போராட்டம் வந்து ஜல்லிக்கட்டு கண்டிப்பாக அடுத்த வருஷம் நடக்குங்க. இந்த போராட்டம் நல்லாட்டினாலும் அடுத்த வருஷமாக நான் எழுதி தர்றேன், ஜல்லிக்கட்டு அடுத்த வருஷம் நடந்தே ஆகணும். இல்லைன்னா இங்கே ஓட்டு விழுகாது, எதுவுமே நடக்காது. அதனால வந்து நம்ம ஜல்லிக்கட்டை பற்றி நான் பேசுறதுக்கு வரல, விவசாயத்தையும் கல்வியையும் எல்லாத்தையுமே நம்ம பேசணும். இந்த கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு நம்ம எல்லா நமக்கான தேவையான விஷயங்களை எல்லாத்தையும் இளைஞர்கள் சேர்ந்து குரல் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது போய் அரசியல்வாதிகள் காதுல விழுந்து அதுக்கான ஒரு நல்ல விஷயம் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம விழிப்புணர்வோடு இருக்கிறதுக்கானது தான்.
ஏற்கனவே நீங்கள் வந்து நான் ஒரு விவசாய பின்னணியை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உங்கள் ஊர்லேயும் ஜல்லிக்கட்டு நடந்திருக்கும். உங்கள் ஊரில் ஜல்லிக்கட்டெல்லாம் எப்படி நடக்கும், எந்தெந்த மாதிரியான விதிமுறைகளை பயன்படுத்தி உங்கள் ஊரில் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பான முறையில் நடந்துட்டு இருந்தது, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது பாதுகாப்பானதா? ஆக்சுவலாக என்னென்னா ஒரு மார்கழி மாதம் வரைக்கும் அந்த கருது அறுவடை பண்ணுவோம். அறுவடை இப்போ பயிர்கள் எல்லாத்தையும் நெல்லெல்லாம் அறுத்துட்டு அந்த தை பிறந்ததுலேருந்து நம்ம வாழ்க்கையில் 365 நாளும் நம்ம கூடவே ட்ராவல் பண்ணியிருக்கோம் அந்த மாடுகள். அதுகளுக்கு ஒரு பொங்கல் வைக்கிறது தான் மாட்டுப் பொங்கல். அதை வச்சு சந்தோஷமாக அதை அந்த 365 நாளும் கஷ்டப்பட்ட மாடுகளை நம்ம சந்தோஷப்படுத்துறதுக்கு அந்த ஒரு நாள் தான் வந்து மாட்டுப் பொங்கல் அப்படின்னு வச்சு இது பண்ணுறது. அதே மாதிரி அந்த மாட்டுகளை கூட்டியாந்து அதுகளை சந்தோஷம், அதாவது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாடு மஞ்சரட்டு மாடு பார்க்க போகும்போதே, இன்றைக்கி போயிருந்தேன் எங்கள் ஊரில் விராச்சிலையில் போயிருந்தேன். மஞ்சரட்டு இல்லை அப்படிங்கிறது அந்த பொடல் அந்த அந்த பொட்டலை பார்க்கும்போதே ஒரு பயங்கர ஏமாற்றமாக இருக்கும். என்னென்னா சொந்தங்கள் எல்லாரும் போய் சேர்ந்து அந்த மாட்டை பார்த்து அந்த மாடு ஓடி வரும்போது அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஒரு விவசாயிகளுடைய இங்கே மெரினா பீச் இருக்குது, சிட்டியில் உள்ளவங்களுக்கு ஒவ்வொரு பொழுதுபோக்கு இருக்கும். விவசாயிகளுக்கு என்ன பொழுதுபோக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயம், இந்த ஒரு மஞ்சுரட்டு அப்படிங்கிறது அவங்களுடைய பெரிய பொழுதுபோக்கே. அது ரத்தத்தோட பார்த்தீங்களா, ஒரு தமிழச்சி அந்த பொண்ணு எவ்வளவு கோமா பேசுகிறா பார்த்தீங்களா, அது அது ரத்தத்தில் ஊறின ஒரு விஷயம். அந்த ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது வந்து அதுக்குள்ள வந்து அது ஒரு விளையாட்டு மட்டும் கிடையாதுங்க, அது ரத்தத்தில் ஊறின ஒரு விஷயம்.
இன்னைக்கு என்னதான் ஐடி நிறுவனங்கள்ல வேலை செஞ்சாலும் அந்த ரத்தத்துல ஊர்ன விஷயங்கள்.
எனக்கே எதுக்கு இவ்வளோ இது வருது அப்படின்னா, அது அது ஒரு விளையாட்டு மட்டும் கிடையாது. அது நம்மளுடைய கலாச்சாரம், நம்முடைய பாரம்பரியம், அது இறம்ப விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. தன்னுடைய மாட்டை அந்த மாடு பிடிக்கிறவங்களுடைய சந்தோஷத்தை பார்க்கணுமே. ஒரு மாட்டை போய் பிடிச்சி துமுல்ல ஏறி அந்த கொம்பை பிடிச்சி அந்த ஓடு போன மாட்டை நிறுத்திட்டாங்கன்னா அவன் குடும்பம் மூஞ்சில அவ்வளோ பெரிய கலை இருக்கும், அவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்கும். அவனுக்கே மாட்டை பிடிச்சவனுக்கே அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். பிடிக்காம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா நமக்கே அவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்கும். அந்த மாட்டை பிடிங்க கேட்டிங்கல்ல, இது துன்புறுத்தாமல் மாட்டை பிடிக்கிறது வந்து நீங்கள் தென்னை மரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த தென்னை மரத்தை அப்படியே விட்டுருந்தீங்கன்னா தேங்காய் காய்ச்சிக்கிட்டு இருக்கிறது கம்மியாயிடும். அந்த தென்னை மரத்தில் ஏறி காலை வச்சு முதிச்சிங்கன்னா தான் அது அதிகமாக குலதள்ளும். கிணறு இருக்குல்ல, அந்த கிணறை வந்து தண்ணி எடுக்க எடுக்கத்தான் அது அதிகமாக சுரக்கும். நீங்கள் தண்ணி எடுக்காமல் விட்டுட்டீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அது ஊறுறதே நின்று போயிடும். மாட்டை வந்து நீங்கள் ஓட விட்டு, மாடுங்கிறது விலங்குங்கிறது என்னங்க, ஓட வச்சு பார்க்குற ஒரு விஷயம், அதை அடைச்சி வச்சு பார்க்குறது இல்லை. நீங்கள் பார்க்கில் அடைச்சி வச்சு காசு ஒன்று வாங்கிக்கிட்டு இருக்கீங்களே, அது கிடையாது. இது மாடுங்கிறது ஓட வச்சு பார்க்கணும். இந்த மாடை ஓடும்போது இவன் ஏறு தழுவுதல், எங்கள் ஊரில் வந்து மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவோம், ஜல்லிக்கட்டுன்னு சொல்ல மாட்டான், மஞ்சு விரட்டு அப்படின்னு சொல்லுவோம். அது அந்த அந்த போடல இருக்கான் பாரு, அப்படி ஏறி அந்த இதை தழுவும் போது அதோடைய மசாஜ் பண்ணுறது மாதிரிங்க. அது அது எப்படி உங்களுக்கு வந்து அதை வந்து நாங்கள் துன்புறுத்துறது மாதிரி எப்படி ஆகும்? அதுக்கு அந்த உடம்பு உடல் ரீதியாகவே வந்து நமக்கே வந்து உடம்பு தொடர்ந்து வேலை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? யாராவது படுக்க வச்சு ஒன்று மிதிக்க சொல்லணும், இல்லை நெட்டி பறிப்போம், இல்லை மசாஜ் பண்ணுவோம். அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் அதுக்கு வந்து அதை வந்து அவ்வளோ ஒரு அதுக்காக ரெடி பண்ணி இது பண்ணும்போது அந்த மஞ்சள் எங்கள் ஊரில் மஞ்சள் விரட்டு வந்து ராய்ச்சலில் நடக்கும், கொன்னையூரில் நடக்கும், பொன்னமராவதில் நடக்கும், திருமயத்தில் நடக்கும், மலையாக்கோவில், இது மாடு கட்டியெல்லாம் இது வண்டி கட்டியெல்லாம் போய் பார்ப்போம். லாரியில் ஏறலாம் போய் பார்ப்போம். அந்த லாரி பெண்கள் எல்லாத்தையும் லாரி மேலே ஏற்றி விட்டுட்டு ஆம்பளைகள்லாம் கீழே நின்றுக்கிட்டு அந்த பார்க்குற கரும்பு எல்லார் கையிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய 16 வயதில் அந்த மாதிரி படங்களில் தான் பார்த்துருக்க முடியும். அந்த கலாச்சாரத்தையே சிதைச்சிட்டாங்கங்க. அதை அந்த கரும்பை கடிச்சிக்கிட்டு அதை பார்க்குற சந்தோஷமே இருக்குது தெரியுமா? அந்த ஒரு நாள் சந்தோஷம் 365 நாளும் நாங்கள் உழைச்ச ஒரு நாளை வந்து அந்த ஒரு நாள் சந்தோஷம் வந்து கொடுக்கும். அதை பறிக்கும் போது தான் என்னுடைய மக்கள் எல்லாத்துக்குமே வந்து பயங்கரமாக கோபம் வருது, ரத்தம் முறுக்கேறி போய் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அது அவ்வளோ பெரிய சந்தோஷம். அதை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். நம்ம இங்கே உக்காந்துக்கிட்டு சிக்கனையும் மட்டனையும் சாப்பிட்டுக்கிட்டு பீட்டாங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கிக்கிட்டு நீங்கள் வந்து அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சட்டம் போடக்கூடாது. நீங்கள் வந்து அங்கே இறங்கி பார்க்கணும், அந்த மாட்டை ஓட வச்சு பார்க்கணும். அப்போ தான் உங்களுடைய அதுவுடைய அனுபவம் என்ன, அதுவுடைய வழி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் யார்? நீங்கள் என் மாட்டை ஓட வச்சு என் மாட்டை நான் வந்து ரசிக்கிறது, என் மாட்டை நீ எதுக்கு ரசிக்கக்கூடாது? இப்போ உங்கள் வீட்டு குடும்பத்தில் வந்து வேற ஒருத்தன் வந்து பஞ்சாங்கம் பண்ணால் எப்படி இருக்கும்? அந்த பஞ்சாங்கம் தாங்க இப்போ பீட்டாங்கிறவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். நமக்கு என் மாடு நான் அதை சின்ன பிறந்ததுல இருந்து அந்த கண்ணு ஒரு பசு கண்ணு போடும்போது அந்த கண்ணு வளர்த்து அதுக்கு நான் அதை ஊட்டி அதை வளர்த்து அந்த மாடை ஓட வச்சு நான் பார்க்குறத வந்து நீ பார்க்கக்கூடாது, அதை ஓட விடக்கூடாது, நீ அதை அடைச்சி வச்சு பார்க்கணும் அப்படின்னு நீ கறிக்கு ஏற்றி விட்டுப்புட்டு நீ பேசுறதுக்கு நீ யார் அப்படிங்கிறது தான் இந்த ஒட்டுமொத்த இளைஞர்களுடைய எல்லாருடைய கோபமுமே.
நிச்சயமா சார். இப்போ அடுத்தபடியாக இந்த போராட்டத்தில் ஜல்லிக்கட்டு நடைபெறணும் அப்படின்னு நடந்துக்கிட்டு போராட்டத்தில் இன்னொரு கோரிக்கையும் வைக்கப்படுகிறது. பீட்டாவை தடை செய்யணும், வெளிநாட்டு குளிர்பானங்களுக்கும் தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நாங்கள் தடை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள் பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
ஐயோ உண்மையவே நம்ம இளைஞர்கள் எல்லாரும் நம்ம தமிழ் இந்தியாவில் உருவாகிற குடிநீர் பானத்தையும் இளநீரையும் குடித்தோம்னாவே எத்தனையோ ஆயிரம் கோடி வருமானம் ஒரு நாளைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து அது எல்லாத்தையுமே வந்து தடை பண்ணிட்டு இப்படி ஒரு விஷயத்தை பீட்டாவை கண்டிப்பாக தடை பண்ணுங்க. அவன் யாருங்க எங்கேயோ இருந்துக்கிட்டு நம்மளை இது பண்ணி நீ பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? நீ எல்லா நாட்டிலையும் நீ அதை மாதிரி விதிச்சிருந்தீங்கன்னா பரவாயில்ல, எல்லா கண்ட்ரிலையும் நீ எல்லாத்தையும் இது பண்ணியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. அப்போ நீ வந்து எதையுமே இது பண்ணாமல் தமிழ்நாட்டில் மட்டும் இதுங்கிறதுக்கு நான் தமிழ்நாடு இழிச்ச வாங்கிக்கலாம் என்ன? பீட்டாவையும் தடை பண்ணணும், இறக்குமதி ஆகிற எல்லா குளிர்பானங்களையும் தடை பண்ணணும். நம்ம எல்லாருமே கொஞ்சம் இன்னைக்கு ஒரு ரோசம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ரோசம் வந்து எல்லாம் தடை பண்ணி குடிக்காமல் இருந்தோம்னாவே நம்ம யாருங்கிறது பீட்டாவுக்கு இல்லை, வெளிநாட்டிலுக்கே தெரிய ஆரம்பிச்சிருங்கிறது என் நம்பிக்கை.
நிச்சயமா சார். தற்பொழுது திரைத்துறை சார்பாக நாங்கள் 20ஆம் தேதி உண்ணாவிரதம் இருக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து நீங்கள் கருத்துக்களை சொல்லுங்க சார்.
இல்லை, யார் வந்து எதுனாலும் வரவேற்கத்தக்கதான். யூனியன் ஸ்ட்ரென்த்தும் சேர சேர நல்லது தான். இப்போ விஜய் சார் சொல்லியிருந்தார், சிம்பு ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காரு, தனுஷ் ஒரு பக்கம், விஷால் சார் இப்போ வந்து பிஎம்கே வந்து நான் லெட்டர் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு இருக்காரு. என்ன எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறது தான். எல்லா இடத்துலையும் இதுங்கிறத விட நல்லது நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமானது தான். எல்லாரும் வரணும், யூனியன் ஸ்ட்ரென்த் எல்லாரும் சேர்ந்து கை கொடுக்குறதுல ரொம்ப வரவேற்கத்தக்கது தான். இன்னும் எல்லாரும் வரணும், எல்லாருமே இன்னும் வரும்போது சந்தோஷமான விஷயம்.
சார், இப்போ அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, தற்போது இந்த போராட்டங்கள் இளைஞர்களால் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த போராட்டத்திற்கு அரசியல் கட்சிகளையும் கூட அவர்கள் இளைஞர்கள் சேர்த்துக்கல சொல்ல போனா.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் சினிமா பிரபலங்களுக்கும் திரைப்படங்களுக்கும் அவங்க அனுமதி கொடுத்துருக்காங்க.
ம் சினிமா பிரபலங்களே ரொம்ப பேரை வழி அனுப்பி வச்சுருக்காங்கன்னு ஒரு கேள்விப்பட்டேன்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லாருமே உள்ளே எடுக்கலை, இருந்தாலும் அவங்க வந்து பார்க்குறாங்க யார் யார் எந்த கலைஞன் வர்றான், இவன் என்ன நமக்கு என்ன மாதிரியான படங்களை கொடுத்துருக்காங்க, எந்த விஷயத்த இவங்க நமக்கு வந்து உண்மையாக வர்றாங்களா பப்ளிசிட்டிக்கு வர்றாங்களான்னு இளைஞர்களுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே இடையில தனக்கான ஒரு சுய பப்ளிசிட்டி ஒன்று நடந்துருது. அந்த விஷயத்தில் இளைஞர்கள் உண்மையிலேயே தெளிவாக இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அரசியல்வாதிகளை அனுப்பாமல் சினிமாக்காரங்களை அனுப்பியிருக்காங்க அப்படின்னா உண்மையிலேயே ரொம்ப
இன்னொரு கொஸ்டினும் நான் ஓப்பனாக கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். என்ன சார், வர பிரபலங்களும் எந்த உணர்வோடு நிறைய பேர் வராங்க.
ம்
நீங்க சொன்னீங்க, நீங்களே ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், உண்மைதான். அது வந்து சில இடங்கள்ல நான் வந்து என்னுடைய இதே கொஞ்சம் ரொம்ப போகிறதுக்கு காரணம் என்னென்னா, ரொம்ப பேர் சில பேர் வீட்டிலேயே உக்காந்துக்கிட்டு Twitter மூலமும் Facebook மூலமாகவும் நீங்கள் அந்த டிசம்பரில் வந்து பிளட் இதுக்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து பிஸ்கட் பாக்கெட்டு இங்கே இவ்வளோ இருக்குது, வாட்டர் பாக்கெட், ஏப்பா உன் ஆஃபீஸில் ஆளே இல்லையா, என்ன நீங்கள் கொண்டு கொடுக்க மாட்டியா, என்ன ட்விட்டர்லேயே உட்காந்துக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருப்பியா, என்ன களத்தில் இறங்க வேண்டியது தானே. ஆனால் களத்தில் வந்து எவ்வளவோ பேர் சொல்லாமல் அதில் இளைஞர்கள், பள்ளி மாணவர்கள், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் ரொம்ப பேர் இறங்குனாங்க. ரொம்ப பேர் ஆஃபீஸ்லேயே உட்காந்து ட்விட்டர்லேயே உட்காந்துக்கிட்டு எனக்கு வந்து இங்கே அது வந்து பப்ளிசிட்டிக்காகத்தான். அதில் வந்து இன்னொன்று என்னென்னா, அந்த டயத்தில் வந்து உண்மையிலேயே வந்து ஆர்ஜே பாலாஜியையும் சித்தார்த்தையும் நம்ம பாராட்டணும். அவங்களுக்கு அவார்டு வேற கொடுத்தாச்சா ஐயோ அப்படிங்கிற சில இதுவான விஷயங்களும் இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பப்ளிசிட்டிக்காக ரொம்ப பேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. சினிமான்னு சொல்லலை, அரசியல்லையும் அது இருக்குது, சினிமாவிலையும் இருக்குது, வெளியிலையும் இருக்குது. ஆனால் பொதுமக்களும் இளைஞர்களும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் உண்மையாக உணர்வாளாக இருக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் கூட வந்து இயக்குனராக வந்து கேள்வி கேட்டீங்க அப்படின்னா, இப்போ நான் தான் சொன்னேன் ஆரம்பத்திலே, என்னை இயக்குனராக கேள்வி கேட்காதீங்க, இயக்குனர்னு நான் இயக்குனராக வரல, எந்த பப்ளிசிட்டியும் எனக்கு தேவையில்லை. எனக்கு வந்து என்னுடைய விவசாயி, நான் ஒரு விவசாயியா, நான் ஒரு இதுவாக என்னுடைய மக்கள் இன்னைக்கு வந்து இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம்ங்கிறதே வந்து நான் தப்புன்னு சொல்லுவேன். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினால வந்து இன்னைக்கு என்னுடைய விவசாய மக்களுக்கு வேலைக்கு ஆள் கிடைக்காம ஒவ்வொருத்தனும் சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கான். அது எத்தனை பேருக்கு தெரியும்? 150 ரூபா 100 ரூபா சம்பளம் கொடுக்குறான், அதில் 20 ரூபா கமிஷன் வாங்கிட்டு போயிடுறான். வேற வழி இல்லாமல் என் மக்களும் போய் அங்கே உட்காந்துருக்காங்க, போய் கம்மாயா வெற்றியும் கரையதுங்கிறயும் இப்போ காகிதத்தை பொறுக்குறேன்னு சொல்லி பொறுக்கிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு வேலைக்கு ஆளே கிடைக்கலங்க. இருந்த தண்ணி இல்லை, கிணறுல இது வரல, கரண்ட் சரியாக வரல, வேற எல்லாமே என் தம்பி அண்ணன் எல்லாம் வந்து ஃபாரின், துபாய், சிங்கப்பூர்னு போய் சம்பாதிக்க போயிட்டான். அதாவது நான் சினிமாவுக்கு ஓடி வந்தது மாதிரி. வேற அதில் வந்து நீங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால தான் நான் ஒரு விவசாயி இங்கே வந்தேன். என்னுடைய கஷ்டத்தை, எங்களுடைய கஷ்டத்தை சொல்கிறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன் ஒழிஞ்சு சினிமா பொதுவாக நான் இங்கே வரவே இல்லை. அதுக்காக சினிமாவில் குரல் கொடுக்குற எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இப்போ சொல்லியிருக்காங்கல்ல, நடிகர் சங்கம் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தை சேர்த்து எல்லாரும் வரணும், எல்லாரும் குரல் கொடுக்கணும். ஆனால் இது யார், இதுக்கான தலைவன் யார், இதை யார் வந்து என்ன, இதனுடைய சொல்யூஷன் என்ன, இது எண்ட் ஆஃப் the டே என்ன நடக்க போகுதுன்னு எனக்கே தெரியல. எல்லாரும் குரல் கொடுக்குறோம், எல்லோரும் சேர்றோம், எல்லோரும் சந்தோஷமா இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது எதில் போய் முடியும் அப்படிங்கிற முடிவு எனக்கும் தெரியல. உங்களுக்கு தெரியுமா? நல்ல ஒரு முடிவாக அது எல்லாரும் சேர்ந்தா ஒரு நல்ல ஒரு முடிவு அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக இந்த இன்னைக்கு இறங்கியிருக்க இளைஞர்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. சினிமா மேலேயோ அரசியல்வாதிகள் மேலேயோ மற்றவங்க மேலே நம்பிக்கை இல்லாட்டினாலும் இளைஞர்கள் மேலே, காலேஜ் ஸ்டூடெண்ட் மேலே ஒரு நல்ல மரியாதை இருக்குது. கண்டிப்பாக இந்த நோக்கம் வெற்றியடையணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோபமும் ஆதங்கமும்.
நிச்சயமா சார், பல்வேறு சமூக நலன் சார்ந்த இந்த விஷயங்களும் சில பேர் விளம்பரம் தேடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேர்மையான உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க, அதுக்கும் நன்றி சார்.
கண்டிப்பாக எதுல எதுல விளம்பரம் தேடணும், எதுல எதுல விளம்பரம் தேடணும்னு ஒன்று இருக்குது இல்லை, அது வந்து கண்டிப்பாக இருக்கிறாங்க.
ஆனா அப்படியும் இருக்கிறாங்க.
அதில் எந்த விதமான இதுவும் கிடையாது. நானே வந்து இப்போ சிராவயலில் வந்து போனதை ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டேன் அப்படின்னா அது விளம்பரம் கிடையாது. நான் உங்கள் கூட இருக்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறத சில விஷயங்கள் நல்லது பண்ணேன், நான் கலந்துக்கிறேன், உனக்கு குரல் கொடுக்குறேன் அப்படிங்கிறது இப்படி சொல்லித்தான் ஆகணும். அது சொல்லிக்கிட்டே இருக்கிறதுல தான் பப்ளிசிட்டி இருக்குது. நான் வர்றேன், நான் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உத்து கவனிச்சா உங்களுக்கே தெரியும் யார் யார் இது உண்மையாக மக்களுக்கு தெரியுங்க. ரொம்ப மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அவங்க பார்க்குற சினிமாவில இருந்து அவங்க விஷயம் வாட்ச் பண்ணுற ஒவ்வொரு சினிமாக்காரங்களிலிருந்து அரசியல்வாதியிலிருந்து எல்லாமே அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. அதனால வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு நான் என்னுடைய கருத்து.
சார், இப்போ அடுத்தபடியாக இந்த ஜல்லிக்கட்டு வந்து தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு ஏறு தழுவுதல் அப்படிங்கிற பாதுகாப்பான முறையில் நடந்திருக்குன்னு சொன்னீங்க. ஸ்பெயினில் வந்து புல் ஃபைட் அப்படின்னு சொல்கிறதுல கொல்ற விஷயங்களாக நடக்குது.
ஆமாம்.
ஆனால் அதுக்கும் இதுக்கும் என்னென்ன வேறுபாடுகள், எப்படி தமிழ்நாட்டில் பாதுகாப்பாக நடக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க சார்?
இல்லை, நீங்கள் ஸ்பெயினில் நடக்குது அப்படிங்கிறத குத்தி கொன்றுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல?
ம் ம்
அந்த இதெல்லாம் ஏப்பு காட்டி அது மேலே ஏறி அது பயங்கரமான இது. அது வந்து ஏன்னா இறந்தது சாப்பிட்றதுக்காக அதை அலோவ் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரில. ஒருவேளை ஜெர்மன் வந்து பயங்கரமான பவர்ஃபுல் கண்ட்ரிங்கிறதுனால பீட்டானால இங்கே ஒன்றும் நொட்ட முடியலன்னு நினைக்கிறேன். அவங்க பேட்டாவில் அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இங்கே ஒன்றும் பண்ண முடியலை அப்படிங்கிறது உண்மை. அதுதான் என்ன இங்கே அப்படின்னா, ஜல்லிக்கட்டு நீங்கள் கேட்ட கேள்வி மீறி தான் நான் போயிட்டுருக்கேன், ஆனால் சொல்லித்தான் ஆகணும். நீங்கள் ஒரு கல்லூரி வாசல்லையோ ஒரு பள்ளிக்கூடம், கல்லூரியை விடுங்க, எல்லாரும் இளைஞர்கள் பள்ளி வாசலில் பள்ளி குழந்தைகள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா முழு ஆட்டை தொங்க போட்டு உரிச்சு வச்சுருக்காங்க, முழு கோழியை தொங்க போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து எவ்வளோ பார்க்குறதுக்கே எவ்வளோ அதுக்காக இதுங்களே அதை இது பண்ண முடியல. நீங்கள் பணக்காரங்க குதிரையில் ஏறி ரேஸ் விடுறான், அதை தடை பண்ண மாட்டீங்க. காட்டு யானையை வீட்டு யானையை பழக்கப்படுத்தி பிச்சை எடுக்க வைக்கிறீங்க, அதை யாரும் தடை பண்ணலை. கவர்மெண்டே பார்க் நடத்துது, அங்கே வந்து ஓட வெளில பறக்க வேண்டிய பறவைகளிலிருந்து வெளில தெரிய வேண்டிய காட்டுகளில் தெரிய விலங்குகளிலிருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து காசை வாங்கிக்கிட்டு போய் சுற்றி படுறான்னு சொல்கிற, அதை தடை பண்ணலை. சந்தோஷமா இருக்கிற எங்களுடைய சந்தோஷத்தையும் மாட்டு சந்தோஷத்தையும் மட்டுமே தடை பண்ணுறீங்க. நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்க. நான் என் வம்சம் படத்துலலாம் அந்த ஜல்லிக்கட்டை நான் எடுத்திருப்பேன். அந்த அந்த நீங்கள் அந்த அந்த இது இருக்குல்ல, அது பிடிக்கும், அது எப்படிங்க வந்து கஷ்டமாக இருக்கும்?
திமில்
நான் கேட்குறேன், மாடை வந்து எப்படிங்க கஷ்டமாக இருக்கும்? அது கஷ்டமே கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. அது வந்து நான் தான் ஏற்கனவே சொன்னல, அது வந்து அதுக்கு ஒரு மசாஜ் பண்ணுறது மாதிரி தாங்க இருக்கும். அது எப்படி கஷ்டமாக இருக்கும்? இன்னும் ஒன்று, அங்கே அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஜல்லிக்கட்டு களத்தில் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கொம்பை பிடிச்சி முறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, காலை வாரக்கூடாது அப்படின்னு இருப்பாங்க. எந்த மாடுங்க இது வரைக்கும் களத்தில் இறந்துருக்கு? எத்தனை மனிதர்கள் இறந்துருக்காங்க? முத்துக்கருப்பண்ணி எங்கள் அண்ணனே ஒருத்தர் வந்து சும்மா வேடிக்கை பார்த்துக்கிறவங்க இது பண்ணியிருக்காரு. நீ இந்த ஜல்லிக்கட்டை வந்து மனிதர்களை கொல்லுது அதனால தடை பண்ணுறேன்னு சொன்னா கூட அப்படியா ஆமாம்ல அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். நீ மாடுகளை கொடுமைப்படுத்துற, அதுதான் வந்து காமெடிக்கான ஒரு விஷயம். அதுதான் உண்மை காமெடியான விஷயம். அங்கே வந்து ரூல்ஸ் வந்து அதுக்கு அமைப்புன்னு இருக்கும். ஜல்லிக்கட்டு நடத்துகிற இடத்துல ஒரு அமைப்பு இருக்கும். அவங்க என்னங்க, ஒரு வேஷ்டி இல்லைன்னா ஒரு கச்சை, அங்கே நாங்கள் வந்து கச்சத்துண்டு அப்படின்னு சொல்லுவோம். அந்த கச்சத்துண்டு வாங்குறதுக்காக அந்த மாட்டை நாங்கள் கொண்டு போகல, அது எங்களுடைய கௌரவம். அந்த மாட்டை கூட பிடிப்பாங்க, பிடிச்சி ஓடிக்கிட்டு இருக்க மாட்டை கொம்பை பிடிச்சி நிறுத்திட்டோன்னா அந்த துண்டையோ இதையோ பணம்லாம் கட்டி வச்சிருப்பாங்க தெரியுமா? 1000 10,000லாம் பணம்லாம் கட்டுவாங்க. அதெல்லாம் கூட அவுக்க மாட்டாங்க. அந்த மாடை ஓடின மாட்டை தும்முல பிடிச்சி நிறுத்தி இது பண்ணுறது தான். அது வந்து மாட்டை நாங்கள் கஷ்டப்படுத்தவே இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய வாதம்.
சார் சொல்லுங்கள், கடைசியாக ஒரு கேள்வி கேட்கணும். என்னென்னா, இதுவரையும் மாணவர்கள் இளைஞர்கள் எப்படி சொல்கிறது, ஒரு கட்டுப்பாடான முறையில் பொதுமக்களுக்கும் யாருக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் எந்த ஒரு இதுவும் பாதிப்புகளும் இல்லாமல் நடத்தி வந்தாங்க.
டிஸ்டர்ப்
தற்பொழுது நாம் பார்த்தோம் அப்படின்னா மதுரை தமுக்கம் மைதானத்தில் ஒரு மாணவரை தற்கொலை மிரட்டல் விடுத்தார். இந்த மாதிரி நடைபெறாமல் பண்ணணும் நீங்கள் என்ன போராட்டம் நடத்தி கொண்டு மாணவர்களுக்கு என்ன மாதிரியான ஆலோசனைகள் வழங்குறீங்க சார்?
கண்டிப்பாக பார்க்கும்போதே நமக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் ஒரு 2-3 நாளாகவே பார்த்தீங்கன்னா அழகாக அறவழியில் அழகாக இளைஞர்கள் எல்லாருமே அழகாக ஒரு இது பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப உணர்ச்சி அதிகமாகிடுச்சு இந்த இளைஞருடைய இது வேண்டாம், இந்த மாதிரியான முறைகள் நமக்கு தேவையே இல்லை. நம்ம அழகாக அமைதியாக நம்மளுடைய எண்ணங்களை எடுத்து சொல்கிறது தான் நமக்கு இப்போ போய்கிட்டு இருக்கிறது, அழகாக ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி தயவுசெய்து யாரும் சூசைடுக்கான ட்ரை பண்ணுறதோ இந்த விதமான மிரட்டுறதோ அந்த விதமான எதுவுமே வேணாம். எனக்கு ரொம்ப வருத்தம் என்னென்னா, இந்த வருஷத்தில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 140 விவசாயிகள் இறந்துட்டாங்க அப்படிங்கிறதும் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு இது. உயிர் வந்து ரொம்ப மகத்தான ஒரு விஷயம். அதை வந்து நம்மளே போக்கிக்கிறது வந்து அது ரொம்ப தப்பானது. அது விவசாயிகளாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும் படிப்புக்காக இருந்தாலும் டைப்பாக இந்த மாதிரியான ஒரு முடிவுகள் நம்ம எடுக்கவே கூடாது. ஆண்டவன் கொடுத்த ஒரு நல்ல ஒரு விஷயம், போராடணும், நம்மளால் முடியும். கண்டிப்பாக போராளிகளாக இருந்து நம்மளால் இந்த பாருங்கள் இப்படி ஒன்று எல்லாரும் தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி ஒன்று சேர முடியும் அப்படின்னா இந்த மாதிரி அறவில் நம்ம போராடுறது தான் நல்ல விஷயம். கடைசியாக நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்ல ஆசைப்பட்றேன். எனக்கு இளைஞர்கள், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இப்படி ஒரு இடத்துல உட்கார்றது வந்து உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு சக்ஸஸாக பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான். இது வந்து வெறும் ஜல்லிக்கட்டு மட்டும் கிடையாது. இது ஜல்லிக்கட்டு நடத்தியாச்சு, ஓகே ஜல்லிக்கட்டு நீங்கள் நடத்தலாம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நம்ம போயிடக்கூடாது. இது வந்து ஜல்லிக்கட்டுக்கான மட்டும் இது கிடையவே கிடையாது. இது ஒரு விவசாயிகளுடைய பிரச்சனையாகவும் இது இருக்கணும். ஒரு விவசாயிகளுக்கு எல்லாரும் நம்ம சேர்ந்து இந்த மாதிரி உயிர் ஈஸியாக போகிறதுல மாற்றிக்கிறாங்களே அந்த விதமான இதுவும் இல்லாமல் கவர்மெண்ட் சைடில் இருந்து விவசாயிகளுக்கான ஒரு நல்ல வாழ்வு ஆதாரத்தையும் நம்ம அமைச்சு கொடுக்கணும். இளைஞர்களை எல்லாரும் சேர்ந்து நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக ஜல்லிக்கட்டு இந்த 26க்குள்ளே நமக்கு கண்டிப்பாக கவர்மெண்ட் வாங்கி கொடுக்கும் நம்புகிறேன். நடக்கும், ஜல்லிக்கட்டு கண்டிப்பாக நடக்கும். நான் அதை அடித்து சொல்கிறேன், சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். கண்டிப்பாக நம்ம இந்த அறவழியிலேயே நம்மளது போராட்டத்தை எல்லாருமே தொடங்குவோம். நன்றி.
நிச்சயமா சார், நம்முடைய அரங்கிற்கு வந்து பல தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்காக நன்றி சார்.
Thank you.